காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயத்த விஜய் வந்து டக்குன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேள்விப்படுற காவேரியுடைய அம்மா சாரதா, என்னங்க சொல்கிறீங்க, சும்மா கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பொய்யா சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொய் சொல்கிறாங்களோ என்னமோ தெரில, நீங்கள் கல்யாணங்கிற விஷயத்தையே நீங்கள் வந்து பாண்டு பத்திரம் போட்டு ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு பண்ண வராச்சே, இப்போ கூட்டிகிட்டு போகணுங்கிறக்காக நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் வந்து பொய் சொல்கிறவனாவே இருந்துட்டு போகிறேன், நீங்கள் காவேரிகிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ காவேரி, தம்பி சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவுமே பேசாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க. அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு விஜய் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்ன காவேரி, இப்போ கூட நீ பேச மாட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாட்டி, ஏண்டி விளையாட்டு விஷயம் அது, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கங்காவும் திட்டுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆமாம் நான் கன்சீவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கத்துறட்டே சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சாரதா, என்னடி எதுக்கு இந்த விஷயத்தை இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ மறைச்ச அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்தோஷமாக சொல்கிற மாதிரியே இருக்குது நிலைமை அப்படிங்கிற மாதிரி பாட்டிமா சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி கிட்ட பாட்டிமா கேட்குறாங்க, ஏம்மா எத்தனை மாதமா ஆச்சு, எவ்வளோ நாளாக வந்து அவங்க அக்கா கங்காவுக்கு வந்து மாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு உள்ளங்கையில் வச்சு எல்லோரும் தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் பார்த்துட்டு உன் மனசு எவ்வளோ தூரம் வேதனைப்பட்டிருந்திருக்கும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் பாட்டிமா சொல்கிற, வயிற்றுல குழந்தை இருக்கிறப்போ பொண்ணுங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்போ அவள் என் கூட இருந்தானா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற சாரதா சொல்கிறாங்க, போதும் தம்பி, அவள் சந்தோஷமாக இருந்ததும் போதும், நீங்கள் கஷ்டப்பட்டதும் போதும், இவ அங்கே வந்தானா கண்டிப்பாக வந்து தேவையில்லாமல் பிரச்சனை தான் வரும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன காலையில் நல்லா தானே பேசின காவேரி, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா சொல்கிறாங்களே நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க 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 அத்தை வேணால் சொல்லலாம் கிளம்பலான்னு சொல்லிட்டு, நீ வந்து எப்படி சொல்லலாம், ஒழுங்கா என் கூட வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டிமா சொல்கிறாங்க, இதுக்கு மேலும் முரண்பாடாக பேசிகிட்டு இருக்காத, நீ ஒழுங்காக வந்து ரெண்டு பேர்த்தோட லைஃப் நல்லா இருக்கணும், வயிற்றுல குழந்தை வேறு இருக்குது, குழந்தையோட லைஃப்பையும் யோசிச்சுப்பாரு, ஒழுங்காக அமுச்சு விடு, அவனோடவே அமுச்சு விட்ரு விஜயோடவே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கங்காவும் சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா இப்படி பண்ணுற நீ, முன்னாடினா வந்து காவேரி மட்டும்தான், இப்போ காவேரி வயிற்றுல குழந்தை வளருது, இதுக்கு மேலே நீ வந்து யோசிச்சுட்டு இருக்கிறது தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி விளையாடுறியா, அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சக் டக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி விஜயும் கேட்குறாங்க. அதெல்லாம் தம்பி ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட சொல்லணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லி தான் ஆகணும், காவேரி கூட்டிகிட்டு போகிறதுக்கா போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேலிடான ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், காவேரி நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க, ஓகே, அது நம்பிக்கை இருக்குது. ஆனால் வந்து அங்கே போனால் அங்கே வந்தால் அங்கே இருக்கவங்க மற்றவங்களாம் வந்து சேர்ந்து நல்லா பார்த்துக்கணும்ல, அது எப்படி எனக்கு உத்தரவாதம் வேணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க, அங்கே பாட்டி தாத்தா எல்லாருமே நல்லா தான் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் யாராவது வந்து சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவுமே பேசாமல் இருக்காங்க. அப்போ கங்கா சொல்கிறாங்க, ஆமாங்க விஜய், உங்கள் வீட்டிலேருந்து சித்தி வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ அமைதியாக இருக்க மாட்டேயே கங்கா அப்படின்னு சொல்லிட்டு ராதா சாரதா திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறத பாட்டிமா, விடு அவள் சொல்லட்டும் அவள் சொல்லட்டும், சும்மா எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று பேசிகிட்டே இருந்தால் அப்போ காவேரியோட வாழ்க்கை என்ன ஆகிறது, கொஞ்சம் அமைதியாக இரு நீ கங்கா, நீ சொல்லு கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் உங்கள் சித்தி வந்திருந்தாங்க, வந்தது மட்டும் இல்லாமல் அஜய் வாழ்க்கை கெட்டதுக்கும் நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு எல்லாத்துக்குமே காவேரி தான் காரணம், அதனால் காவேரி வந்து அங்கே வரவே கூடாது, நாங்கள் வீட்டில் எல்லோரும் கலந்து பேசி முடிவு பண்ணிட்டோன்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. இதுக்கப்புறம் எங்கள் அம்மா எப்படி வந்து அனுப்புவாங்க, அதுக்கு முன்னாடி கூட அனுப்புறதுக்கு ஓரளவுக்கு சம்மந்தம் சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் பேசுகிறப்ப காவேரி கூட இங்கே இல்லை, கோயிலுக்கு போயிருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கட்டி என்னக்கா சொல்கிற, சித்தி வந்திருந்தாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்துட்டு போய் இப்படிலாம் சொல்லிட்டு போனாங்க, அதுக்கப்புறம் தான் அம்மா நான் அனுப்ப மாட்டேங்க, கவலைப்படாமல் போங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் சித்தி வந்தாங்கன்னு சொல்லி கேட்ட கேட்டோன்னே விஜய் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அவங்க எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதான் இப்போ காவேரி அங்கே வந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் காவேரி தான் காரணம். காவேரி நல்ல பொண்ணு தான், இல்லைன்னு நல்லா சொல்லலை, ஆனால் அவளை சுற்றி இருக்கிற பிரச்சனை விஜயும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, என் பையன் அஜயும் சந்தோஷமாக இருக்க விடாது, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு வேறு சொன்னாங்க. இப்போ வே வேறு வழியே இல்லை, ஏன்னா இப்போ காவேரியோட நிலைமையே வேறு, அதனால தான் சொல்ல வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அது எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் ஏற்றுக்கிறாங்களா என்னமோ எனக்கு தெரியாது, ஆனால் அதுதான் இனிமேல் முடிவு. இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் குடி வீட்டுக்கு பக்கத்துலேயே நான் எப்படி குடியிருந்தேனோ அதே போல் நான் தனியாக ஒரு வீடு எடுத்து நான் வந்து காவேரியை பத்திரமா பார்த்துக்க போகிறேன். அவள் வயிற்றுல குழந்தை வளருது, அந்த குழந்தையும் நான் பார்த்துக்கணும், எல்லா பொறுப்பும் எனக்கு இருக்குது. இதுக்காக ஒருத்தவங்க எங்கள் சித்தி ஒன்று சொல்லிட்டாங்க, அவங்க ஒன்று சொல்லிட்டாங்க, இவங்க ஒன்று சொல்லிட்டாங்க அப்படிங்கிறக்காக காவேரி விட்டுட்டெல்லாம் போயிட முடியாது. உங்களுக்கு என்ன அங்கே கூட்டிகிட்டு போனால் மற்றவங்கனால ஏதாவது ஆகும் தான் நினைக்கிறீங்க, நான் கூடவே வச்சு நான் கூடவே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன தம்பி விளையாடுறீங்களா, மறுபடியும் இந்த பசுபதினால பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதி தான் இப்போ ஜெயிலில் இருக்கான்ல, அவன் எதுக்கு வெளில வர போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகினி இருக்காங்கல்ல, ராகினி எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன், நான் கூட இருந்தேன்னா கண்டிப்பாக காவேரியும் சந்தோஷமாக இருப்பாள், குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும், நானும் சந்தோஷமாக இருப்பேன், எல்லாத்தோடைய சந்தோஷத்தையும் கெடுக்க வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பாட்டிமா சொல்கிறாங்க, அதான் தம்பி இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, பக்கத்து போர்ஷன்லேயே வேணால் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நாமளும் பார்த்துக்கலாம், தம்பியும் பார்த்துக்கிட்டும் சந்தோஷமாக இருக்கட்டுமே, நீயே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் நல்ல முடிவு சொல்லியிருக்கீங்க, இப்போவே போய் நான் காவேரிக்கு வேணுங்கிற எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஃபுல்லாக நப்பிடுறேன், நீங்களும் பார்த்துக்குங்க நானும் பார்த்துக்கிறேன், எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வீட்டில் நீ பேச வேண்டாமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்கள் பற்றி இதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரதாவும் சரி ஓகே ஏதோ பண்ணுங்க, மற்றபடி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும், என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கிறதா எனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி காம்ப்ரமைஸாக பேசிடுறாங்க. சரி ஓகே நான் வீட்டுக்கு போயிட்டு தாத்தா கிட்ட சொல்லிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனோன்னே தாத்தா என்னடா காவேரி கூப்பிட்டு வராமல் வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் போயிட்டு காவேரி இங்கே வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி காவேரி இங்கே வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னடா பண்ண போகிற, யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தாவுக்கு பாட்டி மேலே சந்தேகம் வருது. ஏய் நீ தான் ஏதாவது வேலை பார்த்து வச்சுக்கிறியா, ஏற்கனவே நீ வந்து காவேரி இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடா சொன்னால் நீ ரொம்ப கஷ்டப்படுவீன்னு தான் நான் சொல்லாமல் இருந்தேன், நான் வந்து காவேரி வந்ததுக்கப்புறம் தான் உனக்கு திரும்ப திரும்ப பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தா, அதனால இது ஆட்டி ஏதாவது பேசினாலா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் பேசினதா காவேரிட்ட நான் பேசினதா, காவேரி இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னேன், வந்தால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வேறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ நீங்களும் வந்து காவேரி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, சித்தியும் இங்கே வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுகிறப்போ, என்ன ராதா நீ என்ன போய் சொல்லிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அத்தை போய் பார்த்து காவேரி இங்கே வரக்கூடாது, காவேரினால தான் வந்து என் வாழ்க்கையும் அஜய் வாழ்க்கையும் கெட்டு இருக்குது, அதனால் வந்து இங்கே வரவே கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. ஆனால் காவேரி இப்போ இருக்கிற நிலமையில காவேரியெல்லாம் விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடா நிலமை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பாட்டிமா கேட்குறாங்க.
இந்த வீட்டுக்கு பேர புள்ள வரப்போகுது, அவள் பெத்தெடுத்து கொடுக்க போகிறா, அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி காவேரி விட்டுட்டு நான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி தாத்தாவும் கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, இதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக சொல்ல வேண்டிய விஷயத்த இப்படி கஷ்டமாக சொல்கிறக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இனிமேல் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். நான் பக்கத்து முன்னாடி இருந்தேன்ல அதே போர்ஷனில் காவேரி நான் கூடவே வச்சு பார்த்துக்க போகிறேன். அவங்க வீட்லேயும் சொல்லிட்டு அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ராதா சொல்கிறாங்க, டேய் உன்னுடைய நல்லதுக்கு தான்டா சொல்கிற, போதும் சித்தி, நீங்கள் நல்லதுக்காக சொன்னது வரைக்கும் போதும். என்னால் வந்து நீங்கள் எப்படி நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே போல் நானும் நானும் நான் வந்து என் பொண்டாட்டியும் பையன் பசங்களும் என் குழந்தையும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். வயிற்றுல வளர்கிற குழந்தை நல்லா இருக்கணும், நானும் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த வீட்டில் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நான் கேட்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்துருக்க தாத்தா, வேண்டாம் நீ போய் விஜய் அவன் போய் கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் இங்கே வரமாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும்ல, பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது கன்சீவாக இருக்கிற விஷயத்த அவங்ககிட்டையும் நான் சொல்லிட்டேன், அதனால் எல்லாத்துக்கும் வந்து காவேரியும் காவேரி வயிற்றுல இருக்கிற குழந்தையும் நல்லா இருக்கும்னு யோசிப்பாங்க, கண்டிப்பாக விட மாட்டாங்க. எனக்கும் இங்கே வர்றதுக்கு விருப்பம் இல்லை, நான் அங்கேயே போகிறேன். உங்களுக்கு யாருக்கு எப்போ விருப்பம் இருந்தாலும் வந்து எங்களை வந்து பார்த்துட்டு போங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவைதான். ஆனால் சித்தி நீங்கள் எங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் சொன்னீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் வந்துட்டு காவேரி இருக்கிற இப்போ சூழ்நிலை நீங்கள் முன்னாடி தெரிஞ்சிருந்தால் இது மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ராதாவுடைய மனசும் மாறுது. குழந்தை இருக்குதேன்னு சொல்லிட்டு பாட்டியும் வந்து யோசிக்கிறாங்க, நம்ம போய் பார்த்துட்டு பேசிட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி ராதாட்ட கேட்குறாங்க. அம்மா கொஞ்சம் அமைதியாக இருமா, இப்போ இருக்க சூழ்நிலை போனால் கண்டிப்பாக அந்த குடும்பம் எல்லாருமே நம்மளை அவமானப்படுத்துவாங்க, கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் போய் இப்போ காவேரி நம்ம பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாட்டிமா சொல்கிறாங்க, டேய் விஜய் நான் சொல்கிறதெல்லாம் கேளு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், காவேரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வாடா, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே தனியாக இருந்தெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பாட்டி நீ பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், அவள் மனசும் கஷ்டப்படும்ல, அவள் எப்படி இங்கே வருவான்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணணுங்கிற அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க.